இங்கே இமாம் அவர்கள் அடுத்த ஒரு நஜிஸாக சொல்றாங்க, ஹமர், மது. மது வந்து நஜிஸா. இப்ப நம்ம சொல்லிக்கொண்டு வந்தவைகள் எல்லாம் இவைகள் இந்த சொல்லப்பட்ட வகைகளில் ஏதாவது ஒன்று நம்முடைய உடலிலே, உடையில, இடங்களிலே பட்டால் அவைகளை கழுக வேண்டும். இல்லாமல் நம்முடைய தொழுகை சேராது. இப்ப மதுபானங்கள், சாராயம் இருக்கிறது. இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லும்போது, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான், ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபுஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹ் என்ன சொல்றான்? மதுபானம், சூதாட்டம், சிலைகளை வணங்குவது, குறிபார்ப்பது, இவைகளெல்லாம் அம்பெய்தி குறிபார்ப்பதெல்லாம் நஜிஸ், அசுத்தமானவைகள். அதை தவிர்த்து கொள்ளுங்க. இதை வச்சுக்கிட்டு சில அறிஞர்கள் சொல்லாங்க, மது அதாவது சாராயம் பட்ட நஜிஸ். அப்ப இதுல சொல்லப்பட்ட சிலை பட்டா நஜிஸா கழுவணுமா? அம்பு பட்டா கழுவணுமா? சூதாட்டம்ங்கிறது அது ஒரு செயல், அதை எப்படி படுறது? அப்ப இதுல என்ன நஜிஸ் என்று சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, இது உள்ரங்க மாணவியத்தான் நஜிஸ், வெளிரங்க நஜிஸ் அல்ல, உள்ரங்க நஜிஸ் அசுத்தமான செயல்கள். சிறுநீர், மலம், ரத்தம், இது மாதிரி பட்டு கழுகிறன்ற ஒன்றல்ல. மதுபானத்தில் நஜிஸ் கலந்தால் அது நஜிஸ். அப்படி இல்லாம இன்றைக்கு என்ன செய்றாங்க, இந்த மதுபானம் செய்றாங்க, நஜிஸ் ஒன்றும் கலக்கல, அவர்கள் ஏதோ கலக்கிறத கலக்கி செய்றாங்க, இது நஜிஸா பட்டா இல்ல, இது நஜிஸ் இல்ல. பண்ணிட்டீங்களா? அப்ப மதுபானம் அருந்துவது ஹராம், அதை விற்பது ஹராம். அது தன்னுடைய உடல்ல பட்டுட்டா, அந்த உடல் உடையில பட்டா அதை கழுகணும் கட்டாயம் இல்லை. நஜிஸ் என்பதற்காக கழுக தேவையில்லை, அதான் சரியான முறை. அது பட்டா நஜிஸ் இல்லை. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜல்லாலா, அதாவது அசுத்தங்களை, அசுத்தமான நஜிசானவைகளை சாப்பிடக்கூடிய பிராணிகள், பறவைகள், இந்த பறவைகளுடைய மாமிசத்தை சாப்பிடுறது தடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து பிரயாணம் செய்யறது தடுத்திருக்கிறாங்க. அவனுடைய பால்களை குடிக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஜல்லாலா என்பது எந்த பிராணிகள், ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், கோழி, புறா, குருவிகளாக இருக்கட்டும், அசுத்தங்களையே சாப்பிட்டு அதனுடைய வாடையே மாறுற அளவுக்கு அந்த பிராணிகள் சாப்பிட்டு இருந்தா அந்த பிராணிகளை சாப்பிடக்கூடாது. கோழியா இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்? அதை வந்து நம்ம இந்த மாதிரி அசுத்தங்களை சாப்பிடாத அளவுக்கு கட்டி போடுறது, அல்லது தனியாக ஒரு கூட்டில் வளர்க்கிறது, அல்லது புட்பூண்டுகள் உள்ள பகுதிகளில், நல்ல தானியங்கள் உள்ள பகுதிகளில் கொண்டு போய் வளர்க்கிறது. வளர்த்து அது அதனுடைய வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்கள் எல்லாம் போயிட்டு சிலர் என்ன செய்வாங்க, ஊர்களில் கோழிகளை, நம்ம ஊர்களில் என்ன செய்வாங்க, கோழியை பொதுவாக வளர்ப்பாங்க, அசுத்தங்கள்லாம் சாப்பிடும். அதை என்ன செய்வாங்கன்னு சொன்னா எங்க ஊர் பகுதிகளில் செய்வாங்க. அப்ப என்ன செய்வாங்க, அந்த கோழியை பிடிச்சி 2 நாள் 3 நாளைக்கு ஒரு கூட்டில் போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அவங்க சொந்த தீன் போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அதுக்கப்புறம் அறுப்பாங்க. அறுக்கிறதா இருந்தா ஏன் ஏற்கனவே சாப்பிட்ட அந்த தீன்கள்ல அசுத்தங்கள் சேர்ந்திருக்கிறது, மலங்கள் போன்றதெல்லாம் அது என்ன செய்யும், அழுக்கான பொருள்களை எல்லாம் செத்து போன பிராணிகளை எல்லாம் சாப்பிடுங்கள். அப்ப அப்படியான ஒரு பிராணிகளை ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. அவைகளும் என்ன அசுத்தமானவைகள் தான். இங்கே நாம் சொன்ன இந்த அசுத்தங்களை இப்போது நீங்கள் விளங்கியிருப்பீர்கள். இவைகள் நம்முடைய உடல்ல பட்டா, நம்முடைய உடையில பட்டா, உடம்புல பட்டா, அல்லது நாம தொழக்கூடிய இடங்களை கடந்தா அவைகளை எல்லாம் சுத்தம் செய்து விட்டுத்தான் நாம் தொழ வேண்டும். இதுதான் இங்கே நாம் நஜிசுடைய வகைகளை சொல்வதற்கான நோக்கம். இபாதத்துகள் செய்வதற்கு குறிப்பாக தொழுகை, இவைகளுக்கு நாம் நஜிசுகளை விட்டும் சுத்தமாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொழுகையுடைய நிபந்தனைகள்ல நாம் பேசுவோம், சுத்தமாக இருக்க வேண்டும் என்று. அதிலே சிறுதொடக்கிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும், பெருந்தொடக்கிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும், அசுத்தங்கள் நஜிசுகளிலிருந்தும் சுத்தமாக இருக்கணும். உடல், உடை, இடம். இப்ப நஜிசுகள் நீங்க விளங்கிக் கொள்ளணும். இப்ப படிச்ச பாடங்கள்ல வந்து ஏதாவது ஒன்று, இந்த நஜிசுகளை விட்டும் தொழக்கூடியவருடைய உடல் சுத்தமாக இருக்கணும், அவருடைய உடை சுத்தமாக இருக்கணும், அவர் தொழக்கூடிய இடம் சுத்தமாக இருக்கணும் என்பதை நாம் இந்த பாடத்திலிருந்து விளங்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த செய்திகளை சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் இத்துடன் எங்களுடைய நஜிசுடைய பாடம் முடிவடைகிறது. இதற்கு அடுத்தது இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னும் சில செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுதான் நாம் கழிவறைக்கு செல்லும் போது, அதாவது பாத்ரூமுக்கு செல்லும் போது இஸ்லாம் காட்டி தந்த சில ஒழுக்க முறைகளை, அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் பார்ப்போம்.